அஸ்வினி முதலான இருபத்தேழு நட்சத்திரங்கள்ல எந்த நட்சத்திரத்துக்கும் அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிற பெயர் கிடையாது. இருந்தாலும் சித்திரை மாசம் பரணி மூணாம் காலில் சூரியன் பிரவேசிக்கும் காலத்தை தான் அக்னி நட்சத்திர காலம் அப்படின்னு நம்ம பஞ்சாங்கங்கள் சொல்லுது. இந்த அக்னி நட்சத்திரம் பற்றி புராணம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்ப்போம். யமுனை ஆற்றங்கரைக்கு பக்கத்துல இருக்கிற காட்டின் பெயர் தான் காண்டவ வனம். இந்த காட்டுக்குள்ள அரிய மூலிகை செடிகள்லாம் இருக்கிறதுனால அதன் மணம் வந்து இந்த ஆற்றங்கரைக்கு வருபவர்களையும் அப்படியே கவர்ந்து இழுக்கும். இந்த வனம் இந்திரனினுடைய காவல்ல இருந்தது. ஏன்னா இந்திரன் தான் மழைக்கு அதிபதி. அவ்வப்போது மழை பெய்ய செய்து அந்த மூலிகை செடிகள்லாம் வளர்றதுக்காக அவர் தான் உதவி செஞ்சிட்டு இருந்தார். இயற்கையினுடைய எழிலோட மூலிகையினுடைய மனமும் சேர்ந்திருக்கிற இந்த யமுனை நதியில வந்து அர்ஜுனன் கண்ணன் இருவரும் அவங்களுடைய தோழர்களோட சேர்ந்து நீராடி மகிழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்ப சரி குளிச்சு முடிச்சுட்டு எல்லாரும் மேலே ஏறி வரும்பொழுது ஒரு அந்தணர் ஒருத்தர் வந்தார். வந்து கண்ணனையும் அர்ஜுனனையும் பார்த்து, உங்களை பார்த்தா ரொம்ப கருணை மிக்கவங்களா இருக்கீங்க, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, என் பசிக்கு நீங்க தான் உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த வனத்துல தான் என்னுடைய பசிப்பிணியை தீர்க்கக்கூடிய மருந்து இருக்கு, நான் இந்த வனத்துக்குள்ள பிரவேசிக்க நீங்க எனக்கு கொஞ்சம் உதவி செய்றீங்களா அப்படின்னு கேட்டார். ஆனா அந்த அந்தணரினுடைய பேச்சு வந்து வித்தியாசமா இருந்துச்சு. கண்ணன் உடனே என்ன பண்ணாரு, அந்த அந்தணரை உத்து பார்த்தாரு. வந்திருப்பது அக்னி தேவன் தான் அப்படின்னு அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. உடனே கண்ணன் அக்னி தேவனை பார்த்து, அக்னி தேவனே, ஏன் இந்த வேடம்? நேரடியாவே வந்து என்னுடைய பசிக்கு உணவு வேணும்னு கேட்கலாமே அப்படின்னு சொன்னதும் தான் அக்னி தேவன் தன்னுடைய வேஷத்தை கலைச்சாரு. உலகில வாழும் உயிர்களுக்கெல்லாம் படியளக்கும் பரமாத்மாவே, தங்களுக்கு தெரியாதது ஏதாவது உண்டா? சுவேதசிங்கிற மன்னனுக்காக துர்வாச முனிவர் நூறு வருஷம் யாகம் பண்ணாரு. அந்த யாகத்துல அதிகப்படியா நெய்யை கொடுத்ததுனால அந்த நெய்யை சாப்பிட்ற நிலைமைக்கு நான் ஆளாயிட்டேன். அதனால வந்து எனக்கு மந்த நோய் வந்து தாக்கிடுச்சு. அந்த மந்த நோய் நீங்கிறதுக்கு உண்டான மூலிகை செடிகள் எல்லாம் இந்த வனத்துல தான் இருக்கு. இந்த வனத்துல இருக்கக்கூடிய இந்த மூலிகை செடிகளை நான் சாப்பிட்டாதான் என்னுடைய பிணி தீரும் அப்படின்னு சொன்னாரு.
அதுக்கு ஏன் எங்கள் தயவை நாடுறீங்க அப்படின்னு அர்ஜுனன் கேட்டாரு. நான் இந்த வனத்துக்குள்ள நுழையும் பொழுதெல்லாம் இந்திரன் மழை பெய்ய வச்சு என் என்னுடைய முயற்சி எல்லாத்தையும் தடுத்துடுறாரு, அதனால என்னால சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லி அக்னி தேவன் சொல்றாரு. உடனே கண்ணன் அர்ஜுனனை பார்த்து சிரிக்கிறாரு. ஏன் சிரிக்கிறாரு? காண்டவ வனத்தை அழிச்சாதான் இந்திரபிரஸ்தம் கட்டணும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த காண்டவ வனத்தை எப்படி அழிக்கிறதுன்னு தெரியாம திகைச்சிட்டு இருக்கும் பொழுதுதான் அக்னி தேவன் வந்து கேட்டாரு. உடனே கண்ணனோட சிரிப்பை பார்த்து அர்ஜுனன் புரிஞ்சுக்கிட்டாரு. அக்னி தேவனை பார்த்து, அக்னி தேவனே, நாங்க வந்து உங்களுக்கு உதவி செய்யறோம், ஆனா ஒரு நிபந்தனை. இந்த உதவிக்கு உபகாரமா நீங்க வந்து ஒரு வில்லு, அம்பரா துணி, அம்பு எல்லாமே எங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா நாங்க இங்க வந்து குளிக்கிறதுக்கு தான் வந்தோம். சப்போஸ் இந்திரன் வந்து மழை பெய்ய வச்சான் அப்படின்னா தடுப்பதற்கு எங்களுக்கு வந்து வில்லு, அம்பு இதெல்லாம் வேணும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. உடனே அர்ஜுனனுக்காக சக்தி மிக்க காண்டீப வில்லு, அம்பு, அம்பரா துணி எல்லாத்தையும் அக்னி பகவான் கொடுத்தாரு. அப்ப வந்து கண்ணன் சொன்னாரு, அக்னி தேவனே, நீ வந்து உன்னுடைய நோயை தீர்த்துக்கணுங்கிறதுக்காக இருபத்தோரு நாள் மட்டும்தான் இந்த காட்டுக்குள்ள பிரவேசிக்கணும். அந்த சமயத்துல நாங்க வந்து மழை பெய்யாம பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே அக்னி தேவன் வந்து நேரா வனத்துக்குள்ள போயிட்டாரு. வனத்துக்குள்ள போய் அந்த வனத்தை அப்படியே எரிக்க தொடங்கினாரு. இதை பார்த்த இந்திரன் மழை பெய்ய வைக்கிறதுக்காக காலமேகத்திற்கு வந்து உத்தரவிட்டார். நீங்க போய் மழை பெய்யணும் காண்டிப வனத்துல அப்படின்னு சொல்லி சொன்னாரு. மேகங்கள்லாம் கூட்ட கூட்டமா வானில வர்றதை பார்த்த கண்ணனும் அர்ஜுனனும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, மேலேந்து மழை பெய்யாம இருக்கணுங்கிறதுக்காக சரக்கூடு அப்படின்னு ஒன்றை வந்து தன்னிடம் உள்ள அம்புகளால கட்டி அந்த மழையை பெய்விக்காம தடுத்தான் அர்ஜுனன். அக்னியும் என்ன பண்ணாரு, உள்ள போய் மொதல் ஏழு நாள் வேகமா அந்த சாப்பாடு எல்லாத்தையும் மூலிகை செடிகள் எல்லாம் சாப்பிட்டாரு. அடுத்த ஏழு நாள் என்ன பண்ணாருன்னா அரிய மரங்கள் எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டாரு. மூணாவது ஏழு நாள் என்ன பண்ணாரு, மிதமா சாப்பிட்டுட்டு இறுதியில கண்ணன்ட்டையும் அர்ஜுனன்ட்டையும் ரொம்ப நன்றி சொல்லிட்டு வெளியில போயிட்டார். இப்படி அக்னி தேவன் காண்டவ வனத்தை எரித்த நாட்கள் தான் அக்னி நட்சத்திர நாட்கள் அப்படின்னு புராணங்கள்லாம் சொல்லுது.
இந்த அக்னி நட்சத்திர நாட்கள்ல நாம என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சாஸ்திரமும் சொல்லுது. செடி கொடி மரங்களை எல்லாம் வெட்டக்கூடாது, நார் உரிக்க கூடாது, விதை விதைக்க கூடாது, கிணறு குளம் தோட்டங்கள் அமைக்கக்கூடாது, நிலம் மற்றும் வீடுகள் எல்லாம் பராமரிப்புகள் எதுவும் செய்யக்கூடாது, வாகனங்கள்ல ரொம்ப தூரம் பயணம் செய்யக்கூடாது. இந்த நாட்கள் அப்ப நாம என்ன செய்யணும்? ஆலயங்களுக்கு போய் இறைவனுக்கும் இறைவிக்கும் அபிஷேக ஆராதனை செய்யறது நல்ல பலனை கொடுக்கும். தான தர்மங்கள் செய்யலாம். தண்ணீர் பந்தல் அமைத்து நீர்மோர் கொடுக்கலாம், நோயாளிகளுக்கு இளநீர் கொடுக்கலாம், உடல் ஊனமுற்றவர்களுக்கு காலணி குடைகள் வழங்கலாம், ஏழை எளியவர்கள் எளியவர்களுக்கு தயிர் சாதம் கொடுக்கலாம், அந்தணர்களுக்கு விசிறி தானம் கொடுக்கலாம். அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று வணங்கி அபிஷேக ஆராதனைகள் முடிந்ததும் பானகம் வழங்குவதும் நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் நம் உடல்நிலை பாதிக்காம இருக்கணும் அப்படின்னா காலை வேளையில பூஜை அறையில சூரியனுக்குரிய மாக்கோலத்தை பூஜை பலகையில போட்டு சூரிய காயத்ரி மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை ஜெபிக்கலாம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.